ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தை வந்து பார்த்து சுற்றி பார்த்துட்டு போகலான்னு தான். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து தோட்டம் போட்டு ஒரு ஒன்றரை மாதம் போல் ஆயிடுச்சு. எல்லா செடியும் பார்த்தீங்கன்னா பூ வச்சு பிஞ்சு வச்சிருச்சு. அதனால் அப்படியே பறிச்சுக்கிட்டு நம்ம தோட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போகலாம். அது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மழை அடை மழைன்னு சொல்லுவாங்க, அடைச்சி மழை பெய்யறனால பக்கம் இந்த தோட்டம் பக்கமே வர முடியலை. நிறைய புல்லு மண்டிடுச்சு. காயும் பார்த்தீங்கன்னா நல்லா காய்ச்சி பிஞ்சு வச்சு எல்லாம் முத்திர கண்டிஷன் ஆயிடுச்சு. அப்படியே பறிச்சுட்டு போயிடலாம். இப்போ வந்து எல்லா செடியும் பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து பூச்சி வச்சிருந்துச்சு. மேலே வந்து நம்ம சாம்பை தெளிச்சு விட்டதுனால வந்து பூச்செல்லாம் போயிடுச்சு. இப்போ மேலே நல்லா துளுத்து வருது. இன்னும் வந்து பிஞ்சு வைக்கல இன்னும் கத்திரி செடி. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா வந்து காய் வச்சிருச்சு பாருங்க. மழையினால வந்து பறிக்க முடியலை. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கா, அதனால பறிக்க முடியல. அப்படியே பறி இருங்க, இது கத்திரிக்கோல்ல கட் பண்ணணுங்க, இல்லைன்னா முறிஞ்சு போய்டும்.
பறி பறி பறி.
கத்திரிக்கோள் எடுத்துட்டு வந்துடுறேன். அதுவும் நான் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கல, நச நசன்னு செடியெல்லாம் ரொம்ப சாயுதுங்க. எல்லா கண்ணுலையும் பிஞ்சு வச்சுட்டுங்க, வரிசையாக கட் பண்ணிக்கிட்டே போக வேண்டியதான்.
ஆ தெரியும், நான் பார்க்கவே இல்லை பிரியாண்ணா.
இங்க இருங்க, இல்லை நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். சரி காய் பறிப்போமா பறிப்போமான்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். சரி பொரியலுக்கு
ஆ பிரியா, எல்லாம் சரி வந்துட்டு பிரியா.
எல்லா செடியிலும் ம் முத்துற கண்டிஷனுங்க. இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தோம்னு வச்சுங்க முத்தி இருக்கும்.
அது மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு, என்ன பண்ணுறது? தோட்டத்தை சுத்தம் பண்ணணும் ஃபஸ்ட்டு பிரியா. ஃபஸ்ட்டு செடியெல்லாம் நிறைய உள்ளூர் வந்துட்டு களை வந்துடுச்சு.
ம் மழை நின்னது களை வண்டிடுச்சு.
களம்லாம் சுத்தம் பண்ணணும்.
எங்கே இல்லை,
தெரியுது.
நம்ம வேற காலையில் ரசம் வச்சோமா, அதில் வெண்டிக்காய் பொரியல் பண்ணிட வேண்டியதான் மத்தியானத்துக்கு.
ஆ
இனிமேல் நம்ம வந்து தோட்டம் போட்டுட்டோம்னு வச்சுங்களேன், இனிமேல் வந்து காய்கறி வாங்கி தேவையில்லை. டக்குன்னு காய்ச்சிக்கிட்டே இருக்கும்.
அது காய்ச்சிக்கிட்டே இருக்கும். பச்சை மிளகாயிலேருந்து வெண்டைக்காயிலேருந்து கத்திரிக்காயிலேருந்து கீரையிலேருந்து இது காய்ச்சிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், எல்லாம் காய்ச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம டக்குன்னு என்ன போய் உடனே பறிச்சுட்டு வந்துடலாம்.
பிரியா பந்தை பண்ண பிரியா அதுக்கெல்லாம் நம்ம.
பந்து போடலைங்க. இது என்னத்துக்கு இங்கே போட்டதுன்னா அப்படியே மரத்தில் வந்து வேப்ப மரத்தில் ஏற்றி விட்டுலான்னு தான் இங்கே போட்டது.
ஆ அது புடலங்காய் செடி, அதுக்கும் பந்த
அது கண்டிப்பாக போட்டாகணும். அது வந்து அங்கே இங்கே சுற்றிக்கிட்டு கிடக்க பாருங்க இங்கே செடி பூரா. இதெல்லாம் பிஞ்சுங்க, அதனால டக்குன்னு கை வச்சோன்னு முடிஞ்சு பாருங்க.
இது சோளம்.
சோளம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பூ வச்சிருச்சு. அந்த வச்சிருக்கு பாருங்க,
அப்படியா? சோளம் பூ வச்சுட்டு பிரியா.
சோளம் வந்து பூ வச்சிருச்சு. எல்லா செடியிலையுமே வச்சிருச்சு. இனிமே வந்து சோளம் பார்த்தீங்கன்னா பார்க்கறது தான் வந்து பெரிய செடியா இருக்கும். பார்த்தீங்கன்னா சரசரன்னு வளர்ந்து சீக்கிரம் பூ வச்சு சீக்கிரம் வந்து சோளம் வளர்ந்துரும். ஒரு கண்ணுக்கு எப்படியும் ஒரு மூணு காயாவது இருக்கும் சோளம். நான் நினச்சேன் முத்து முத்தா இருக்கே, இது ஃபுல்லாவே சோளம்னு நினச்சேங்க. இந்த இருக்குல்ல இவ்வளவுமே சோளம் தான், நெல்லு மாதிரி இருக்கு.
ம் இல்லை, அது முளைச்சி வரும் போல. அதில்
ஆ நெல்லு மாதிரி இருக்கு, எல்லாமே சோளம்னு நினச்சா கடைசியில் ஒரு செடிக்கு வந்து மூணு சோளம் தான் இருக்குமா. சரி வாங்க அங்கிட்டு போ.
அந்த பக்கம் வண்டி இருக்குல்ல பிரியா? அந்த இருக்கு ஒரு வண்டி இருக்கு.
ஆ அந்த பக்கமும் வண்டி இருக்குங்க.
இந்த வண்டி காய்ச்சிருக்க ஃபுல்லாவே.
ம்
இப்படி மழை எப்படி பெஞ்சிச்சு இப்போ பார்த்தியா?
கொஞ்சம் இங்க இருங்க.
இப்போ வெயில் எப்படி பார்த்தியா?
அதுதான் விட்டு விட்டு அடிக்குதுங்களா. இங்க இருங்க, மழையில முறிஞ்சு போயிருக்குங்க கொத்தரை செடி.
புத்தம் செடி அது. சரி சரி, ஃபஸ்ட்டு வண்டிக்காய் பறி ஃபஸ்ட்டு.
இதெல்லாம் பிஞ்சு டக்குன்னு டக்குன்னு முறியுது.
பிஞ்செல்லாம் வந்துடும்.
ம்
கையிலேயே தான் உடைக்கிறியா? அப்படின்னா இந்த தடவை அதில் இருக்கும், நிறைய இருக்கு போல.
பிஞ்செல்லாம் சீக்கிரம் முறிஞ்சிருக்குங்க.
கையிலே பெரிய பிரியா வராத மட்டும் பறிக்கலாம். தான் வராங்க கையில் வரத பண்ண அருமையா.
நல்லா முறியுது.
அவ்வளோதான். நீ பாரு.
பூவெல்லாம் மழை மழையில அழுகுதுங்க.
ம் நிறைய இருக்கு வெண்டிக்காய்.
போன வருஷமா நம்ம தோட்டம் பூரா வெண்டிக்காய் தான் காய்ச்சிருந்துச்சு. வேண்டாங்கிற அளவுக்கு காய்ச்சிருந்துச்சு பாருங்க. ஃபுல்லா பொழுதுக்கு நம்ம வீட்டுல வெண்டிக்காய் தான்.
வெண்டைக்காய்
வெண்டிக்காய் குழம்பு, வெண்டிக்காய் பொரியல்.
எவ்வளோ வெண்டைக்காய் பாரு. அது வந்திருக்கார், சாய்ந்திருக்கார்.
கொத்தரக்கால பிஞ்சு வச்சிருக்கு பாருங்க, தெரியுதா?
அப்படியா? ஆமாம்,
அப்படியே ஒரு கணுக்கு கணுக்கு கணு ரெண்டு ரெண்டு இருக்குங்க.
சாஞ்சிட்டு அப்படியே மலையில்.
மழையில சாஞ்சி வச்சதுல மண்ணு வச்சு அணைக்கிறதை விட நம்ம அதுக்கு வந்து கல் ஒரு கம்பு வச்சு முட்டு கொடுக்கணும்.
அது மண் மண்ணு ஜான லைட்டான. ம் சாயுது.
கல் வச்சு கம்பு வச்சு தான் முட்டு கொடுக்கணும்.
நீ பறிக்க வேண்டாம், கொத்துறாங்க.
ஆ பிஞ்சா இருக்கு.
அவரைக்காய் வச்சிருக்கலையா? அவரைக்காய்
ஆ அவரைக்காய் அந்த ஃபர்ஸ்ட்ல காய்ச்சிருக்குங்க.
ஓ ம் கட்டணும்.
எல்லாம் மழையில சாஞ்சி இருக்குங்க. கம்பு வச்சு தான் அணை கட்டணும்.
ஒரு குச்சி வச்சு.
ஆமா இந்த இருக்கு பாருங்க அவரைக்காய்
ம்
பிஞ்சு. பறிச்சுட்டேன், இருக்கட்டுமா?
இருக்கட்டும் இருக்கட்டும், பிஞ்சையாக பறிச்சுக்கிட்டு இருக்கட்டும். பெருசாக இருந்தால் மட்டும் பாரு.
எல்லாம் பிஞ்சு தாங்க. இந்த
சாஞ்சிரு பிரியா.
சாஞ்சிருக்குங்க. ஒரு கொத்துக்கு எவ்வளோ இருக்கு பாருங்க.
ஆமாம் பிரியா, நம்ம அந்த பில்லெல்லாம் பிடுங்கிட்டு ஒரு குச்சி வச்சு எல்லாம் ஊனி தோட்டத்தை ஃபஸ்ட்டு சரி பண்ணணும்.
ம் ம்
இந்தா பெருசாக இருக்கா வரக்கா?
ஆமாம்,
இதை வச்சுக்க.
பூ கொட்டி கிடக்கு. ஃபஸ்ட்டு அறுவடை நம்ம வீட்டில். ம் நம்ம பார்த்தீங்கன்னா கீரை தெளிச்சிருந்தோம். பாதி கீரையை பார்த்தீங்கன்னா நம்ம பிடுங்கிட்டோம். மிச்ச கீரையெல்லாம் பார்த்தீங்கன்னா வதக்கி விட்டுருந்தோம். இப்போ வதை வந்துருச்சு எல்லாத்துலேயும். இப்போ தண்டு பிடுங்கிக்கலாம். தண்டு கீரை தண்டு போட்டு கருவாட்டு குழம்பு வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதோ பாருங்க.
ம் பெருசாக இருக்கு.
இது கொஞ்சம் வெயில் அடிச்சிச்சுன்னா விதையெல்லாம் நல்லா காஞ்சி கொட்டிடும்.
ம்
வெயில் அடிக்காதனால அப்படியே இருக்கு.
போதுமா? இன்னும் ரெண்டு
போதும் போதும். சோளம் எவ்வளோ பெருசாக வந்துருக்கு வரேன், சூப்பராக.
ம் சோளம் இல்லை. அது நம்ம தோட்டத்தில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சோளம் வச்சுருக்கோம். நாங்களும் நினச்சோம் நம்ம மண்ணுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ அப்படின்னு நினச்சிட்டு தான் போட்டோம். பார்த்தீங்கன்னா சர சரன்னு ஃபஸ்ட்டு பிடிச்சதே நம்ம தோட்டத்தில் வந்து சோளம் தான்.
இது என்ன பிரியா?
எது?
இதானே சொன்ன இது புடலங்கா கீழே ஓடுதா பிரியா?
ஆ ஆமாம் ஆமாம், புடலங்க கீழே ஓடுது பார்த்துங்க.
ஆக்கா நம்ம இப்போ பந்தை போட்டே ஆகணுதுக்கு.
கொடி கண்ணாமன்னு ஓட ஆரம்பிச்சிட்டுங்க. இந்த இல்லை இல்லை, சாதா துளசி தான், பச்சை துளசி.
அது என்ன கருந்துளசா அது? இந்த ஓடுது. இது என்ன தானே? இது என்ன இது?
ஆ புடலை தான், புடலை தான். சும்மா தென்னை மரத்தில் சுற்றி வருது. பூ வைக்க போகுது அது. இந்த இருங்க பூ இந்த வச்சுட்டு பாருங்க.
ஆ
திரும்ப பூ இந்த வச்சுட்டு பாருங்க.
ஆமாம் பிரியா, அப்போ பந்தை போட்டுடணும்.
பூ வச்சிருச்சு நம்ம அது வெட்டினா போ பந்தை போட்டாகணும். நம்ம வீட்டில் க இது பார்த்தீங்களா கடலையே?
கடலை இன்னும் சின்னதாக காமிச்சியே.
ஆ இப்போ பார்த்தீங்களா கடலை. அடுத்த டைம் நம்ம கடலை கண்டிப்பாக போட்டாகணுங்க. நம்ம தோட்டத்தில் ஒரு பாத்தி மாதிரி கட்டி நெருக்க போட்டு விட்டுருவோம்.
ஆ இது போட சுரக்காய் கொஞ்சம்.
சொரைக்கு அந்த கொடி விடுதே, பந்தல்ல ஏற்றி விடலான்னு அங்கே போட்டாச்சுல்ல.
ஓ அங்கே ஓடுதா? ஆமாம் ஆமாம், அந்த கூரை ஏற்றி விடலாம் சுரக்காவை.
ம் சொரைக்காலாம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சு இன்னும் ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா பிஞ்சு வச்சு பூ வச்சிட வந்துடும்.
அதான் பெருசாக மேலே வந்துட்டு அதான் ஓடுது பிரியா, மேலே ஏறிட்டு அதே ஏறிட்டு.
நல்லா மேலே ஏறிடுச்சு அதுவே. நம்ம இப்படி கொடி வரும்போது மேலே ஏற்றி விட்டோம்னா அந்த வருது இந்த சைடு வருதுல்ல, இந்த வரதை அப்படி தூக்கி இந்த விட்டோம்னு வச்சுங்களேன், வேலியில் ஏற்றி விட்டோம்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஏறிடும், மேலே ஏறிடும்.
ஆ ஆ இது அது கரெக்டாக மேலே ஏற்று போல, பரவாயில்ல.
அது பீக்கங்கா, அதுவும் ஆட்டோமேட்டிக்காக ஏறிடுச்சு. இல்லை குட்டி குட்டியாக இந்த பக்கம் தான் வந்துச்சு எல்லாம்.
ஆ
நான் தான் அப்படி திருப்பி திருப்பி விட்டோன்னா அந்த பக்கம் போயிடுச்சு எல்லாம்.
ஓகே.
தக்காளி கண்ணெல்லாம் மழைக்கு அழுகுது.
தக்காளி கண்ணெலாம் சாஞ்சிருக்கு அப்படியே. மழை விட்டால் தான் நம்ம எடுத்து அணைக்க முடியும்.
முள்ளங்கி விதை வாங்கி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
பிள்ளைங்க விதையா
ம் முள்ளங்கி விதை இருக்கும். முள்ளங்கி விதை எங்கேயாவது ஒரு நல்ல இடத்துல போடணும்.
அந்த பக்கம் போட்டுருவோம்.
ஆ அந்த பக்கம் ஆ வெயில் இடமா இருக்குல்ல, அந்த பக்கம் போட்டு விட்ருவோம்.
அந்த பக்கத்தில் அந்த பக்கம் கேப் இருக்குல்ல இந்த
இந்த தக்காளி நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச முதல் அறுவடை. மூணு அவரைக்காய், கொஞ்சம் வெண்டிக்காய், அப்புறம் கீரை தண்டு. அடுத்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதம் கழிச்சு பார்த்தோம்னா நிறைய காய் காய்க்கும்.
ஒரு மாதம் ரெண்டு பத்து பஞ்சு நாள்லையே எல்லா காயும் காய்க்க ஆரம்பிச்சிடும்.
எல்லா காயும் காய்க்க ஆரம்பிச்சிடும். கத்திரிக்காய் தான் கொஞ்சம் லேட்டாகும் இருக்கு, இன்னும் பூ வைக்கல.
ஆமாம்,
அது பூச்சி அடிக்குதுங்க.
கத்திரிக்காய் பூச்சி அடிச்சிட்டு பரவாயில்ல.
இல்லை இப்போ மருந்து தெளிச்சதுனால கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ என்ன சாம்பல் தெளிச்சதுனால கொஞ்சம் என்னன்னா மேலே வந்து பூச்சி இல்லாமல் இப்போ வந்து நல்லா துளுத்து வந்துட்டு பாருங்க.
ஆ
கீழே உள்ளதான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பூச்சி அடிக்குது.
இது மிளகா கன்று போட்டாங்கன்னா முளைச்சி வந்திருக்குது. சுத்தம் பண்ணி எடுத்து பிடுங்கி நடணும் பிரியா.
ஃபர்ஸ்ட்டு மிளகாய் கன்று தெளிச்சு வளர்ந்தப்போ துளுத்து வந்தப்போ நிறைய கன்று இருந்துச்சுங்க.
ஆ
மழைக்கு என்ன பண்ணிட்டு அப்படியே நின்று நின்று அழுகி போயிடுச்சு. புல்லு தான் அதிகமாக இருக்குது இதுல.
ஆமாம்,
களை எடுக்கணும் பாரு. இங்க
கரும்பு பிரியா, கரும்பு அடுத்து
கரும்பு பொங்கலுக்கு அறுவடை தான்.
பொங்கலுக்கு பொங்கலுக்கு அதை விட கரும்பு. போன பொங்கலுக்கு போட்டோம் கரும்பு, இப்போ தான் அப்படியே தான் இருக்குது. ஆ கரும்பு மூணு வந்திருக்கா?
இது டேஸ்டா இருக்கும். இந்த கரும்பு நல்லா இனிப்பா இருக்கும்.
மூணு வந்திருக்கு. இந்த ஒன்று வந்திருக்கு, நாலு.
அஞ்சு இருக்கு, பத்து மிளகா கொடுத்துட்டு.
இந்த பச்சை மிளகா போன வருஷம் வச்ச கன்று, இதுல ரெண்டே ரெண்டு கன்று தான் மிச்சம்.
ம்
அதில் ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு பச்சை மிளகா இருக்கு.
அப்படிங்க. இந்த இருக்கு.
அது பிஞ்சுங்க முத்த இருந்துச்சே.
இந்த இருக்கு. இந்த இருக்கு.
இந்த இருக்கு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மழையில வந்து நம்ம தோட்டத்தை எப்படியோ போ போட்டடிச்சு வந்து பாதுகாத்தாச்சு. இப்போ செடியில வந்து நல்லா காயெல்லாம் காய்ச்சிருந்துச்சு. இப்போ பறிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ எங்கள் மலையில எங்கள் தோட்டம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. யாரெல்லாம் வந்து இந்த மழைக்கு வந்து அதுலேயும் வந்து மழையில வந்து மழை டயத்துல வந்து நம்ம தோட்டம் பராமரிச்சோம்னா சட்டுன்னு வந்து பிடிச்சிக்கும், சீக்கிரம் வளர ஆரம்பிச்சிரும்.